அப்பா சொன்ன அறிவுரைகளை யோசித்தபடி சிவா கட்டிலில் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்தான். பக்கத்தில் நளினி குரட்டை விட்டு கும்பகர்ணன் போல் தூங்கிக் கொண்டிருந்தாள். விடியற்காலை 5 மணி அலாரம் அடிக்க நளினி சோம்பல் முறித்து எழுந்தாள். அவள் இடுப்பில் கைகோர்த்து தன்னோடு சேர்த்து இழுத்து கொண்டான் சிவா. என்னாச்சு இவருக்கு என்று யோசித்து நளினி குழம்ப, ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் என் பக்கத்தில் படுடி கொஞ்சலாக முணங்கினான் சிவா. என்னாச்சு உங்களுக்கு இன்னைக்கு? ஆஃபீஸ் போக வேண்டாம், டிஃபன் செய்யணும். அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி ஜுரம் வர மாதிரி இருக்குது, நீ என்னை கட்டிண்டு என் பக்கத்திலேயே கொஞ்ச நேரம் இருடி. முதல் முதல் கணவன் கொஞ்சலில் உருகி அவன் சொன்னபடியெல்லாம் செய்தாள் நளினி. ஓ, அப்பா சொன்னது சரிதான் என்று புரிய இன்னும் முன்னேறினான். படுக்கையை விட்டு இருவரும் எழ 9 மணி ஆயிற்று. போய் குளிங்கோண்ணா, நானும் குளிச்சுட்டு டிஃபன் செய்யணும், இன்னும் 1 மணி நேரத்தில் நீங்கள் ஆஃபீஸ் போகணும். பரபரப்பாக எழுந்தாள் நளினி. நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போகவில்லை, லீவு போட்டுட்டேன். ஏய் நளினி கிளம்பு, இன்னைக்கு முழுசும் நம்ம வெளியே சுற்றலாம், ஹோட்டலில் சாப்பிட்டுட்டுக்கலாம், கோயிலுக்கு போகலாம். எப்போ பாரு வேலை வேலைன்னு மண்டை காஞ்சி போகுதுடி. உற்சாகமாக வெளியே கிளம்பினர் இருவரும். கோவில், பீச், ஹோட்டல் எல்லாம் முடிந்து 8 மணிக்கு வீடு திரும்ப முடிவெடுத்து ஸ்கூட்டரில் ஏறினர். ஏன்னா இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? நானும் தான் நளினி. இனி நாம் அடிக்கடி இப்படி அவுட்டிங் வரலாம், அப்போ தான் மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஓகேவா? காசு அதிகம் செலவாகுமேன்னா? என் ராஜாத்திக்காக நான் செய்ய மாட்டேன்னா சிக்கனமாக செலவு செஞ்சு சந்தோஷமாக இருக்கலாம் என் செல்லக்குட்டி. இனி காசை பற்றி நீ யோசிக்கக்கூடாது, அது ஏன் பிரச்சனை. ஓகே? ஓகேண்ணா. சிவா இடுப்பில் கை போட்டு அணைத்து அவன் முதுகில் ஒட்டி சாய்ந்து கொண்டு உல்லாசமாக வந்தாள் நளினி. கிளுகிளுப்பானான் அந்த ஸ்கூட்டர் பயணத்தில் சிவாவும் சற்று கிறங்கி போனான். எதிரே படுவேகமாக வந்த லாரி ஸ்கூட்டரில் மோத சிவாவும் நளினியும் தூக்கி வீசப்பட்டனர். நல்ல வேளை அருகில் ஏதோ கட்டிட வேலைக்காக கொட்டி வைத்திருக்கும் மணலில் இருவரும் விழுந்து அங்குள்ள ஜல்லிக்கல் கட்டைகள் இவற்றில் உருண்டு விழவே அங்கே சிறு கூட்டம் கூடிவிட்டது. சுதாரித்து கொண்டு எழ முயன்றான் சிவா. முடியவில்லை. காலை அசைக்கவே முடியவில்லை.
நளினி தலையில் ரத்தம் வழிய அருகே மயங்கி கிடந்தாள். ஐயோ ஐயோ நளினி நளினி என்று அலறிய சிவா கண்கள் இரண்டு மயங்கினான். கண் விழித்து பார்க்கும்போது ஆஸ்பத்திரி கட்டிலில் கட்டுகளோடு இருவரும் இருந்தனர். அப்பா, அம்மா, தங்கைகள், மாப்பிள்ளைகள், மணி எல்லோரும் கட்டிலை சுற்றி கவலையோடு நின்று கொண்டிருந்தனர். டே சிவா, என்னடா இப்படி பண்ணிட்ட? அம்மா அழ, உஷ் அழாத, பகவான் புண்ணியத்தில் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றும் இல்லைடா சிவா. உன் வலது காலில் ஒரு சின்ன ஃப்ராக்சரு, நளினிக்கு கையில் ஃப்ராக்சர், அவ்வளவுதான். சிறு சிறு காயங்கள் அவ்வளவுதான். நாளைக்கே டிஸ்சார்ஜ் செய்கிறாங்க, நேராக நம்பாத்துக்கு போயிடலாம். 2 மாதமாக 3 மாதமாக அங்கேயே இருங்கோ ரெண்டு பேரும். நன்னா உடம்பு தேறினாதான் அனுப்புவேன் ஆற்றுக்கு, புரிஞ்சுதோ? இருவரையும் சாம்பு தன் வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டார். சிவா மெடிக்கல் லீவ் போட்டு அப்பா அம்மாவோடு தங்கினான். இருவரையும் சாம்புவும் சாவித்திரியும் குழந்தைகளைப் போல கவனிக்க, ஒருவர் மாற்றி ஒருவர் ரமாவும் ரேணுவும் உதவி செய்ய, சாவித்திரி கழுத்திலிருந்த ஒரே சங்கிலியும் அடகு கடைக்குச் செல்ல, இவர்கள் கவனிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக மனம் மாறினாள் நளினி. குடும்ப உறவுகளின் அருமை புரிந்து முற்றிலுமாக மாறியே போனாள். சாவித்திரி மருமகளுக்கு மெல்ல இட்லி ஊட்டிவிட்டு கொண்டிருந்தாள். அம்மா. என்னம்மா நளினி, சட்னி ரொம்ப காரமா, கண்க கலங்குதே. இல்லைம்மா, நான் இத்தனை நாள் உங்களை எல்லாம் உதாசீனப்படுத்தினதுக்கு தான் பகவான் நேக்கு தண்டனை கொடுத்துட்டார். அசடு மாதிரி தத்து பித்துன்னு வளராத, லோகத்தில் யாரும் யோக்கியம் இல்லை. அதுக்காக கடவுள் தண்டனை கொடுப்பதா இருந்தால் தினம் தினம் நமக்கெல்லாம் தண்டனை மட்டும்தான் கிடைக்கும் தெரியுமோ? இத்தனை நாள் காசு மட்டும்தான் பெருசுன்னு நினச்சி பல தவறுகளை செஞ்சிட்டேம்மா. விடு நளினி, இப்படி இனிமே பேசாத, போனது போகட்டும் விடு. தீபாவளி வரதொன்னோ அதை பற்றி யோசித்து பிளான் பண்ணு. என்னென்ன பட்சணம் செய்யலாம், என்ன கலர் புடவை எடுக்கலாம். உனக்கு 2 நாள் டைம் தரேன். அதுக்குள்ளே எனக்கு பட்சணா லிஸ்ட்டு புடவை லிஸ்ட்டு வந்தாகணும். மற்றதை நான் பார்த்துக்கிறேன், ஜமாய்ச்சிடலாம் சரியா? கன்னத்தை தட்டி செல்லும் மாமியாரை கண் கலங்க நோக்கினாள் நளினி. அதற்குள் ரேணு மல்லிகை பூவோடு ரூமிற்குள் வர அவசரமாக கண்களை துடைத்து கொண்டாள்.
அண்ணி மெதுவாக திரும்பி உட்காருங்க, தலை வாரி பூ வச்சு விட்றேன், அண்ணா பார்த்தா அப்படியே சொக்கி போக போகிறார் பாருங்க என்று கண்களை சிமிட்ட கள்ளமில்லா அந்த அன்பு உள்ளங்களுக்கு முன் கரைந்து போனாள் நளினி. மாதங்கள் உருண்டோட சிவாவும் நளினியும் பூரண குணம் பெற்று அவர்கள் வீட்டிற்கு சென்றுவிட சாம்புவும் சாவியும் வழக்கமான வாழ்க்கைக்கு வந்தனர். ஏன்னா கவனிச்சேளா, நம்ம நளினி எப்படி மாறிட்டா பாருங்கோ. நான் தான் சொன்னேன் இல்லையோ, காலம் எல்லாற்றையும் மாத்தும்னு. நேக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வர்றதுன்னா. என்ன பாட்டு? பழகும் விதத்தில் பழகி பார்த்தால் பகைவன் கூட நண்பனே, பாசம் வைத்து நேசம் வைத்தால் மிருகம் கூட. நன்னா பாடுறடி ஷாவி. அட சும்மா இருங்கோண்ணா, நீங்கள் வேற. என்னடி இது பொசுக்குன்னு நான் வேறனுட்ட? நான் உன் புருஷன்டி ஜாவி. பொய்யாக அதிர்ந்தார். அப்பப்பா, யாரோ தெரியாம சிவாஜிக்கு நடிகர் திலகம்னு பட்டம் கொடுத்துட்டாங்க. உங்களை அவங்க பார்த்துருந்தா நடிப்பு சக்கரவர்த்தின்னு பட்டம் கொடுத்துருப்பாங்களான்னா. Thank you my dear. உங்கள் உடம்புக்கு தான் வயசாகிறதுன்னா மனசு என்னைக்கு 20 தான். என்ன அநியாயம்டி, என் வயசை கூட சொல்கிற. ஐயாவுக்கு 16 தான் ஆகுது, தெரிஞ்சுக்கோ. இப்படியே பேசி பேசி நான் சொல்ல வந்ததை மறந்துட்டேன்னா. ஆ சொல்லு சொல்லு. தீபாவளி வர்றதொன்னும் ஒரு தரம் போய் எல்லாரையும் நம்மாத்துக்கு வர சொல்லிடலாம்னா. சரி, அப்புறம் பட்சணங்கள்லாம் பண்ணணும். நான் லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன், நாடார் கடையில் கொடுத்துட்டு வாங்க. நான் அவர்கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன், பைசா கொஞ்சம் கொஞ்சமாக தரதா சொல்லிட்டேன். துணி மணிகள் தான் என்ன செய்யறதுன்னு தெரியலை. யோசிக்கலாண்டி யோசிக்கலாம். ஃபோன் பெல் சத்தம் கேட்க, ஹலோ ஹலோ அப்பா, நான் ரேணு பேசுகிறேன். சொல்லுமா. தீபாவளி ட்ரெஸ் நம்ம எல்லாருக்கும் நாங்களும் எடுத்துடுறோம்ப்பா, நீங்கள் எடுத்துடாதீங்க. மத்தாப்பு பட்டாசெல்லாம் அண்ணா வாங்குறதா சொல்லிட்டான்ப்பா, நீங்கள் வாங்கிடாதீங்க. அதை சொல்ல தான் ஃபோன் பண்ணேன். ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அங்கே வரோம், மற்றதை நேரில் சொல்கிறேன். ஆ சரிம்மா, உடம்பு பார்த்துக்கோங்கோ, வைக்கிறேன். சரிம்மா. புன்னகை பிரகாசிக்கும் முகத்தை பார்த்த சாவி, என்னன்னா தானா சிரிச்சுண்டு வரேள்? நேக்கு பைத்தியம் முத்துடுத்தோ, அதான் தானா சிரிக்கிறேன்டி என்று சற்று உறக்க சிரித்தார் சாம்பு. அது நேக்கு ஏற்கனவே தெரியும்னா இப்போ எதுக்கு சிரிச்சேல் சொல்லுங்கோ.
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சொல்கிறேனே என்று சாம்பு சோம்பல் முறிக்க, கையில் வைத்திருந்த முறத்தால் பட்டு பட்டென்று அவர் முதுகில் சாவி அடிக்க, ஐயோ கொலை கொலை, என் பொண்டாட்டி என்னை முறத்தால கொல்றா, யாராவது காப்பாத்துங்க என்று பொய்யாய் சாம்பு அலற, விளையாடாம சொல்லுங்கோண்ணா. சாம்பு விவரம் சொல்ல பூரித்து போனாள் சாவித்திரி. நம்ம குழந்தையெல்லாம் தங்கம்னா. ஆமாடி, பகவான் நமக்கு எப்போ நம்மோட இருக்கான், நமக்கு என்ன கவலை சொல்லு. ஆமாண்ணா.